பொதுவாக இந்த ராசிக்காரங்க கிட்ட ஆளுமை திறன் அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மனிதாபிமானத்தோடுமே காணப்படுவாங்க. இவங்க கிட்ட வந்து இதனாலேயே பல பேருமே நண்பர்களாக இவங்க கூட இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் இத்தனை மனிதாபிமான விஷயங்களையுமே சிந்தனைகளையுமே கொண்டு இருக்கிறதுனாலேயே இவங்களோட விஷயத்துலேயும் சரிங்க, இவங்களோட வேலை செய்கிற இடத்துலையுமே உயர் பதவி, சம்பள உயர்வு அப்படின்னு அடிக்கடி இவங்களுக்கு ஏற்படும். நிதி சிரமமான சனி உங்களோட ராசியில் உச்சமாக இருக்கிறதுனால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தா ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலாம் ராசி அவங்க தாங்க. துலாம் ராசிங்கிறது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க அப்படி எப்பவுமே எந்த ஒரு வேலைகளையுமே ரொம்பவும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதம், சுவாதி விசாகத்தின் முதல் 3 பாதங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீதி கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களோட ராசியில உச்சமாகுது. துலாம் ராசியில இருக்கிறவங்க ரொம்பவும் ரசனைக்குரியவரவங்களா இருப்பாங்க. கதை, கட்டுரை எழுதுறது எல்லாமே ரொம்பவும் இவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் உங்களோட ராசியின் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நிறைய பணம் எந்த ஒரு விஷயத்துலையுமே வரணும். அந்த பணத்திற்கான நோக்கத்தோட தான் உங்களோட எந்த ஒரு நகர்வுமே இருக்கும். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்க பிறக்கும் போதே ஏழையாக இருந்தாலுமே அவங்க வாழும் பொழுது நிறைய உறவுகள், சொத்து பந்தம், சொத்துக்கள் இது எல்லாமே சேர்த்தணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைக்கவுமே தயங்க மாட்டாங்க. 12 ராசியிலையுமே துலாம் ராசிக்காரர்கள் அதிகபட்சமாக வியாபாரத்தை பற்றியும் சொந்த தொழில் செய்வதை பற்றியும் நிறைய யோசித்து செயல்படுவாங்க. உங்களோட ராசி சின்னம் தராசா இருக்கிறதுனால கூட உங்களுக்கு இப்படி இருக்குங்க. நீங்கள் அதிகாரிகளாக இருந்தீங்களா உங்களோட கையெழுத்திட்ட சிபாரிசு கடிதங்கள் திரும்பியதே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு செல்வாக்கோடு திகழ்வீங்க. எத்தனை பெரிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, திடீர்னு உங்களுக்கு தோணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் இது எல்லாமே கணக்கே போட மாட்டீங்க. அந்த வேலையை முடித்தா மட்டும்தான் மனநிறைவு அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய விஷயத்தில் சிரமத்தையும் கொடுத்துருக்கும். எப்படின்னா திடீர்னு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான வேலையெல்லாம் புதிய தொழில் இந்த மாதிரி தொடங்கிட்டு வியாபாரத்தில் குதிப்பாங்க. நம்மளால் 4 பேருக்கு குடும்பத்துக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இருக்கும். மற்றவங்களுக்காக சில சமயம் 2-3 தொழிலை கூட தொடங்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. இதனாலேயே இவங்களோட வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான நிதி பிரச்சனை உங்களை தொடராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் துலாம் ராசிக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான், உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி தாயார். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடை மேற்கொள்றது உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை சரி செய்ய உதவும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகளையுமே மகாலட்சுமி தாயார் விலக்கு பெறுவார். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்குங்க கட்டாயம். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க.
நாங்களும் உங்களுக்காக மகாலட்சுமி அன்னையிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் விலகி நீங்கள் நலமான வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ராசிக்குரிய கடவுளே மகாலட்சுமி தாயார் தான். அவங்க நீங்கள் வைக்கிற வேண்டுதலை கட்டாயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. மேலும் நான் வந்துட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய துன்பம் துயரம் என்ன பண்ணாலும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. நான் மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது தான் பண்ணுறேன், ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு வரது எல்லாமே தீமையாக இருக்குது அப்படின்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு எளிய விஷயங்க என்னென்னா, நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்கள். இவங்க வந்துட்டு சரியான முறையில் உங்களுக்கு என்ன கிரக சூழ்நிலை மூலம் இந்த பிரச்சனை வருது, அதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிற முழுமையான விளக்கங்களையுமே தந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்ததாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நம்பர் உங்களுக்கு நாங்கள் தரோம். அந்த நம்பர் என்னன்னா 90 43 63 75 12. இந்த நம்பர் கண்டிப்பாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கஷ்டப்படும் நண்பர்களுக்கு ஒரு பெரும் உதவியாகவே அமையுங்க. இவ்வளவு நாளாக போதுண்டா சாமி, நான் பட்ட துன்பம் நல்லது பண்ணி பண்ணி நான் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கேன், நல்லது பண்ணி எனக்கு யாருமே திரும்ப எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணல, என்னோடய வேலையாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அதை ஊதி ஊதி பெருசு தான் பண்ணியிருக்காங்களே ஒழிஞ்சு என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனையே அமையல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நமக்கு இன்னும் புத்தாண்டு பிறக்க ஒரு கொஞ்ச நாள் தாங்க இருக்குது. பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்குமே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, சந்தோஷமாக இருந்திருந்தாலுமே சரி, புது வருடம் பிறக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குங்க. அந்த வகையில் புத்தாண்டு பிறக்கும் இன்னும் கொஞ்ச நாளே இருக்கக்கூடிய நிலையில இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்க போகிற ஒரு சிறப்பான ஆண்டா இந்த 2025 அமையும். ஏன்னா இந்த வருடம் வரக்கூடிய சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு வரக்கூடிய அனைத்து பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகுது. நீங்கள் தொடர எல்லா வேலையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் முன்னோக்கி வச்சுருப்பீங்க முன்னாடிலாம் நிறைய விஷயத்தில், ஆனால் பல அடிகள் சறுக்கி வந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் திறம்பட யோசித்து சிந்திச்சு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வருங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு கிரக பயிற்சி நல்லா இருந்திருக்கும், ஒரு பயிற்சி நல்லா இருந்திருக்காது. இந்த வருஷம் வரக்கூடிய 3 பயிற்சிகளுமே உங்களுக்கு சுகமான வாழ்க்கையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை அடியோட மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான வாய்ப்புகள் இருக்கும். என்னென்ன நல்ல பலன் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும், அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா பயிற்சிகளுமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் அமோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வரும் பொழுது பாக்கியஸ்தானத்துடைய பார்வை லக்கணத்தின் மேல் விழறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சுப காரியங்களுமே விரைவில் நடக்கும். அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். ஏன்னா குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு, மூன்றாம் நபர்களால் தலையீட்டால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த பயிற்சிகளின் மூலம் உங்களுக்கு சுய புத்தியின் மூலம், ஏன்னா மற்றவங்க சொல்கிறது கேட்டு நிறைய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்துட்டு உங்களோட குடும்பத்தில் இருக்கிற நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவீங்க. இதனாலேயே உங்களோட குடும்பத்தில் அன்பு பெருகி காணப்படும்.
ஆனந்த கண்ணீர் கூட வரலாங்க. ஆனால் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கும் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டீங்க இல்லையா, அந்த கண்ணீர் எல்லாம் வராது. உங்களோட கண்ணிலேருந்து வரக்கூடிய கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்பவும் சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத்ரு வர்க்கம், வீடு, வாகனம், மனை, அலுவலகம் அப்படின்னு எல்லா விதத்திலையுமே அனுகூலம் உண்டாகும். மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களோட உண்மையான திறமை வெளிப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகிக்கப்படுத்துறது தாங்க உங்களோட செயல்திறனே இருக்குது. புதன் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கும் வருமானம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பயனை கொடுக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சொல்லப்போனால் இதுவரைக்கும் நஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரம் நல்ல ஒரு அமோகமாக இருக்கும். அதற்கு நீங்கள் வியாபாரத்தை எப்படிலாம் விரிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இருங்க. கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. ஏன்னா எரிச்சல் அடைஞ்சு பேசுனீங்களா கஸ்டமர்களோட எண்ணிக்கை குறையும். பலன்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது நம்ம அந்த வாய்ப்பை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கிரகங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லதாக நமக்கு அதுவாக அமையும்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. வேலை இல்லாமல் அவதிப்பட்டுட்டு வந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போது இந்த வருடம் சூப்பராக நீங்கள் நினச்ச வேலை அமையுங்க. ஏன்னா 3, 6, 10க்குரிய இடங்களில் சனி பகவான் இருக்கும் பொழுது இந்த ராசிக்காரர்களை யாருமே அடிச்சுக்கவே முடியாது. சிம்ம ராசிக்காரங்களுக்குமே 6ஆம் இடத்துல சனி பகவான் வருவதால் நீங்கள் தில்லா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யலாம். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் இந்த விஷயத்தை அவங்ககிட்டயுமே சொல்லுங்கள். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் அந்த கடனே உங்களை வளர்க்கக்கூடிய அளவிற்கு அமையும். ஏன்னா ஏதாவது கடன் வாங்கி உங்களோட தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்வதன் மூலம் சிறப்பான ஒரு முன்னேற்றம் தரும் ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது மட்டும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். மூன்றாம் நபரின் தலையீட்டை எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட வீடுகள்லையும் வீட்டு விஷயத்திலையுமே அனுமதிக்காதீங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்பவும் சிறப்பு. கடந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய நீங்கள் பாடங்களை கற்றுப்பீங்க. அந்த பாடம் எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்துட்டு செயல்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். 5ஆம் இடத்துல ராகு பகவான் அமரும் பொழுது வெளிநாடு சென்றுவதற்கான வாய்ப்பு அமையும். சமூகத்தில் உள்ள பெரிய இடங்கள் எல்லாமே நீங்கள் மதித்து நடக்கக்கூடிய ஒரு அளவுக்கு மரியாதை அதிகரித்து காணப்படும். சனி 6ஆம் இடமான குருவின் வீட்டிற்கு போகும் பொழுது பசு மடங்கள் ஆரம்பிப்பீங்க. மீன் உணவுகளை தொடங்குவீங்க. வேலையாட்கள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளுமே சங்கடங்களுமே உங்களுக்கு காணாமல் போகும். இதுவரைக்கும் அவங்களால் ஏற்பட்டிருந்த தொல்லைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் விலகும். மருத்துவ படிப்புக்கான சீட்டுகள், சித்த மருத்துவம் இந்த மாதிரியானது எல்லாமே இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சி கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். மே மாதத்துக்கு பிறகு ஒவ்வாமை போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடாக இருங்க. எதை வேணாலும் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்றத முயற்சி செய்யாதீங்க. உங்களுக்கு எது ஒத்து வருமோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பயிற்சிகள் எல்லாம் வருது இல்லையா, இவ்வளவு நாள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எந்த விதமான பிரச்சனையும் தொடராது. அதுவும் 2.5 வருஷத்துக்கு அப்புறம்லாம் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான முன்னேற்றம் உடல்நிலையில ஏற்படும். எல்லா கிரக நிலைகளுமே சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் தாங்க உங்களை இன்னுமே முன்னேற்றம் காணும் வகையில் கொண்டு செல்லும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் விலகவும் இன்பங்கள் அதிகரிக்கவும் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, லட்சுமி நரசிம்ம பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வருவதுமே உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குரு ராகுவுடைய நட்சத்திரத்தின் மேல் அமரும் பொழுது அந்த பார்வை உங்களோட ராசி லக்கணத்தின் மேல் விழும் பொழுது நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடும் வாய்ப்பை லட்சுமி நரசிம்மர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு நல்ல நேரமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சரியான வழியில செல்றது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீதி நேர்மை தவறாம செய்யுங்க. சட்டவிரோதமான செயல்களை தவிர்த்துடுங்க. உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமே முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.